விண்ணக அரசியான புனித மரியா என்பது அன்னை மரியா மீதான பக்தி முயற்சிகளில் ஒன்றாகும். இதில் மரியா கடவுளின் தாயாக, அனைத்து படைப்புகளின் அரசியாக குறிப்பிடப்படுகிறார். இது ஒரு நம்பிக்கை கோட்பாடு இல்லை என்றாலும் இது ஒரு உண்மையாக கருதப்படுகிறது. விவிலியத்தில் அன்னை மரியா பனிரண்டு விண்மீன்களால் ஆன கிரீடத்துடன் விண்ணகத்தில் தோன்றுகிறார். பின்னர் எபேசு சங்கத்தில் அரசி என்ற பட்டம் அவருக்கு வழங்கப்பட்டது. இருப்பினும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து நான்காம் ஆண்டில்தான் இந்த நினைவு விழாவை திருத்தந்தை பனிரெண்டாம் பத்திநாதர் அவர்கள் நிறுவினார். முதலில் இது ஒவ்வொரு ஆண்டும் மே முப்பத்து ஒன்றாம் நாளன்று கொண்டாடப்பட்டது. இருப்பினும் இரண்டாம் Vatican சங்கத்திற்கு பிறகு அந்நாள் மாற்றப்பட்டது. இப்போது அது ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் நாளாகும். திருத்தந்தை பதினாறாம் பெனடிக்ட் அவர்கள் இரண்டாயிரத்து பனிரெண்டாம் ஆண்டு கன்னிமரியாவின் இந்த நினைவு விழா பற்றி பேசினார். அதில் அன்னை மரியா பல நூற்றாண்டுகளாக விண்ணகத்தின் அரசியாக அழைக்கப்பட்டு வருகிறார் என்றும், அவரை குறித்த பழங்கால மன்றாட்டுகளின் தாளமும் சால்வே ரெஜினா எனப்படும் ராக்கினியே வாழ்க போன்ற தினசரி ஜபங்களும் புனித கன்னியாம் மரியாள் விண்ணகத்தின் மகிமையில் தனது மகன் இயேசுவுடன் நமது தாயாக நமது வாழ்வின் அன்றாட நிகழ்வுகளில் எப்போதும் நம்முடன் இருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ள உதவுகின்றன என்றும் கூறினார். அன்னை மரியாவை அமைதியின் அரசியாகவும் குறிப்பிடுகிறது. திருத்தந்தை லியோ அவர்கள் பல நேரங்களில் அவரை நோக்கி ஜெபித்திருக்கிறார். விண்ணக அரசியே என்பது திருவழிபாட்டில் அங்கீகரிக்கப்படுவதற்கு நீண்ட காலத்திற்கு முன்பே பனிரெண்டாம் நூற்றாண்டில் ஜெபிக்கப்பட்டு வந்தது. ஆனால் விண்ணக அரசியான புனித மரியா என்ற பட்டம் இன்றும் மிகவும் பொருத்தமானதாகும். அது மரியன்னையை பெண்மைக்கு முன்மாதிரியாக காட்டுகிறது. திரு அவையின் வாழ்வில் பெண்களின் முக்கியத்துவத்தை உணர்த்துகிறது. திரு அவையின் போதனையின் மிக உயர்ந்த மட்டங்களிலும் மரியாளின் மகத்துவம் பதிவு செய்யப்பட்டது.